வீடு வாங்குறதுக்கு கடன் கிடைக்கல சொல்லிட்டு இன்னொரு ஆளோட பேரை போட்டு கடன் எடுத்துறீங்க. ஆனா அந்த பேர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கிறாங்கன்னு கொஞ்சமா சிந்திச்சு பார்த்தோமா? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சுதந்திரா நாராயணசாமி. சமீப காலத்துல இருந்து ஒரு வீட்டுல வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, வீடு வாங்குறது கடன் கிடைக்கல சொல்லிட்டு இன்னொரு ஆள் பேர் போட்டு அப்புறம் அந்த வீடு வாங்கினவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு காசு போடாதவங்க வந்து உரிமை கோர்றாங்க அப்படி சொல்லி ஒரு வீடியோ நம்ம சிந்தித்திருந்தோம். அதுல வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாரு. அதாவது இந்த பேர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தாரு. அதை பற்றி நாம் இன்று சிந்திப்போம். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வீடு வாங்கும்போது கடன் கிடைக்கல சொல்லிட்டு அப்பா பேரு, இல்லைன்னா அண்ணன் பேரு, இல்லைன்னா தம்பி பேரு, இல்லைன்னா தங்கச்சி பேரு, இல்லைன்னா அக்கா பேரு, இந்த மாதிரி மத்தவங்க பேரு வந்து போட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஊதியம் வந்து சப்போர்ட் பண்ணும் கடன் கிடைக்கிறதுக்குன்னு. இந்த வீட்டு கடன் என்பது வந்து 4-5 வருஷத்துல முடியிற கடன் இல்லை, 20 வருஷம் 30 வருஷம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பேர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து வேற ஏதாச்சும் வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, சொத்து வாங்குறதாலும் சரி, CTOS CCRISல வந்து இவங்களுக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்கு, இந்த கடன் இருக்குன்னு காட்டும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து கடன் கிடைக்காம இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த கஷ்டத்தை அவங்க வந்து எதிர்நோக்கணும். நீங்க இந்த வீட்டு கடனை கட்டினாதான் அவங்களுக்கு வந்து இன்னொரு கடன் எடுக்க முடியுன்ற சூழ்நிலை உருவாகும். அப்ப அவங்களும் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்க வந்து வீட்டு கடனை வந்து ஒழுங்கா கட்டாம இருந்தீங்கன்னா, கட்ட தவறிட்டீங்கன்னா, இல்லைன்னா கட்டாம இருந்தீங்கன்னா பாதிப்பு வந்து அவங்களுக்கும் இருக்கும். பேங்க் நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கும் பொழுது அவங்க பேரும் அடிபடும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து வீடு வாங்கும் பொழுது மற்றவங்களுடைய பேரை பாவிச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னா, இது வந்து ஒரு டெம்பரரி, ஒரு தற்காலிகமான அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்க வேண்டுமே ஒழிய 20-30 வருஷம் கமிட்மெண்டா இருக்கவே கூடாது. உங்களுக்கு வந்து லோன் எடுக்கிற தகுதி வந்துட்டோன்னே கூடிய விரைவில் வந்து ரீஃபைனான்சிங் பண்ணி அவங்க பேர் எடுத்துட்டு உங்க பேர் மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு சாத்தியம் இல்லைன்னா வீடு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டு விலை ஏறிடும். அந்த வீடை வந்து வித்துட்டு அதுல கிடைக்கின்ற பணத்தை வந்து நீங்க உங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கிக்கோங்க. வீடு விற்கும் பொழுது இந்த பேரு கொடுத்தாங்க இல்லையா, லோனு கிடைக்கிறதுக்கு பேர் கொடுத்தாங்க இல்லையா, நீங்க உங்களை சொல்றேன், நீங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. வீடு விற்கும் பொழுதோ இல்லை ரீஃபைனான்சிங் பண்ணும்போதோ கையொப்பம் இட்டு கொடுங்க, சைன் பண்ணி கொடுங்க. சரிங்களா? மக்கார் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கும் நன்மை தான். இறுதியாக வீட்டு பேர்ல கடன் இருக்கிறவங்க வங்கிக்கு கட்டுற தவணையை வந்து தவறாம கட்டுங்க. ஏன்னா நீங்க கட்ட தவறிட்டீங்கன்னா பேரு கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுறதுனால நீங்க வந்து கட்டாயமா ஒழுங்கா கடனை கட்டிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு உதவணுன்றதுக்காக தான் அவங்க உங்க பேரு கொடுத்தாங்க. கடைசியில அது உபத்திரவமா இருக்கக்கூடாது இல்லையா? குடும்பத்துல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லை. உட்கார்ந்து பேசி எந்தெந்த பிரச்சனைக்கு வந்து எப்படி எப்படிலாம் தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை வந்து தீர்த்து முடிச்சிருங்க. அதாவது தலைமுறை தலைமுறையா பிரச்சனையை வந்து விட்டுட்டு போயிடாதீங்க. செய்மடுத்தான இருக்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.